ஹாய்.
என்ன மாதிரியா ஃபுல் மர்சி மொனை?
என்னம்மா?
நீ எல்லாம் பேர் சொல்லிட்டு லாஸ்ட்ல மம்மி பேர்
சிசர் குடு.
இது என்னது இது?
சொல்லுவேன்.
என் பேர் அதுக்கு ஜம்மு நீ கூப்பிடல.
நூடுல்ஸ் வேணாம்.
நீ உனக்கு நூடுல்ஸ் போடலடா. எனக்கு தெரியும் மகோ, நீ நூடுல்ஸ் ஆட என்னன்னு. ஐயோ, நான் பயந்துட்டேன். என்னால என்ன ஜம்மா?
ஏன் மூஞ்சி என்ன இருக்கு? அவ்வளோ அழகா இருக்கிறா.
நூடுல்ஸ்.
என்னது நீட்டினேங்கிற? ஆ,
நீ சாப்பிடு. நீ எதுவுமே சாப்பிட மாட்டேன்ற.
எனக்கு வேணாம் மோமோஸ்லாம், எனக்கு வேணாம்ப்பா சாமி.
Five rice, five rice, five five rice, five rice.
அது எதோ கேட்குது பாரு, கூட அதுக்கு.
Noodles வேணும்னு சொல்லுது.
இந்தா புடி.
அதுக்குள்ளே சாஸ் சாப்பிடுது பாரு.
எனக்கு இது பிடிக்காது.
மம்மி, எனக்கு எல்லாம் ஒரே இதுல போடாத.
எனக்கு வேணாம், போர் அடிச்சிச்சு.
இல்லடா, நான் செப்பரேட்டா போட்டுக்கிறேன். நீ பாரு வேணா. இப்ப சாப்பிட்டு பாரு ஃபர்ஸ்ட்.
சாஸ்.
சாப்பிட்டுட்டு என்கிட்ட இன்னும் கேளு, இன்னும் தரேன். சாப்பிடு.
போதும்.
மசிங்க.
ஆ,
இப்போ மோமோஸ் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா பாரு மோனா.
தண்ணி குடு.
அங்கே பாரு, சீக்கிரம் தண்ணி கூட அதுக்கு அடைச்சிக்கிச்சான். மெதுவாக சாப்பிட்ணும். வாய் அதைக்க பதைக்கா தின்னா அப்படி தான் வருது. ஆ,
இவ்வளோ காரம் குத்தி சாப்பிட யார் சாப்பிடுவாங்க?
சாப்பிட்ணும்.
இந்தா, புடி. இது எனக்கு
எனக்கு வேணாமா?
ஏன் உனக்கு என்ன சூடாயிடுச்சா?
பிடிக்காது எனக்கு.
ஏன்னா மேக்லின் எல்லாமே சாப்பிடணும். சாப்பிடு, வெஜ்ஜும் சாப்பிடணும்.
ஆசைப்பட்டு கேட்குதுங்க, நம்ம வாங்கி கொடுத்தா சாப்பிட்றதில்ல மோனா இதுங்க.
ஆமா ஆமா.
இந்தா, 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 இந்தா. இந்தா.
கரெக்டா பார்த்துருந்தா அவ்வளோ அர்ஜென்ட் உனக்கு.
ஆ, எனக்கு சொன்ன ஆமா நீ
இது சாப்பிடு.
பிடிக்கிறது.
போதும், எனக்கு வேணாம்.
பாசமா கொடுக்கறதே உனக்கு பெரிய விஷயம்.
அப்பா அப்பா இருக்கும்போதே அப்பாவோட பார்த்து அனுபவிச்சிங்க.
ஓவரா பேசாத போ.
ம்,
ம், ம்.
பட்டுன்னு அச்சிரு மரியா.
ம்.
ஐயோ, நீ சப்போர்ட் எல்லாம் பண்ணாத மம்மி. அதனால தான் உனக்கு யாருமே சப்போர்ட் பண்ணது இல்ல.
எவ்வளோ இருக்குது பாரு இந்த கவரு.
நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ், ரசம்.
ஒன்றும் பிடிக்காது.
குத்துரு மரியம்மா.
நான் இன்னும்
சாப்பிடு
இந்தா.
சாப்பிடவே இல்லை.
சாப்பிடு, வேஸ்ட் பண்ணாத.
ஏய், நீ வாய் முடின்னு சாப்பிடு. குடுமாக்கு மரியா, அங்க குடுமா.
ம்.
இந்தா மரியா, உனக்கு என்ன வேணும் கேளு, தரேன்.
ம்.
இங்க போனா இங்க.
ஆ, எனக்கு ஒன்னே ஒன் கொடு.
என்ன சொல்ல வேணும்? என்னடா வேணும்? சிக்கன் வேணுமா?
இல்ல, வெஜ்ஜு.
இந்த ரெண்டும் கூட இருக்கு.
ரெண்டோவா? இந்தா இந்தா சாப்பிடு.
குடு குடு சாஸ்.
மரியாக்கா ஸ்பெஷல்.
மீ சாஸ் குடு மரியாக்கு.
மரியாக்கா ஃபர்ஸ்ட்.
குடு குடு, சாஸ் குடு. பார், தட்டு காமிக்குது பார், பாவம். குடு குடு குடு.
ஏன்?
ஏ, என் தட்டுக்கு எதுக்கு? ஏ மரியா, நான் அடிச்சிடும் மரியா. அப்படியா பண்ணி என் தட்டை எல்லா தட்டும்.
எனக்கு நூடுல்ஸே பிடிக்காது.
அப்ப எதுக்கு கலீஜ் பண்ற கை வச்சுக்கிட்டே?
யார் இது?
மாமாசி.
டாடி என்ன சொல்லுன்ட்டு ஆயிடுச்சு. மம்மி டாடிக்கா கூட. மம்மி டாடி சாப்பிட்டு முடிச்சிச்சு பாரு. எனக்கு எதுவுமே இல்லை, அதனால நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
மம்மி, ஒரு வாட்டி அந்த ஃப்ரை வருது, அது வாங்கணும்.
ஓகே, நம்ம நூடுல்ஸ் சாப்பிடலாமா?
அது எப்படி இருக்கு சொல்லு.
ம்.
இந்த மேக்லின் காமிங்க.
யாருக்கு?
ம். ஐயோ, காரமே பிடிக்கல. காரில் போட்டுச்சு பார்த்தீங்களா?
ம்,
காமி ஜம்மா. இன்னும் இருக்குது இங்க போனா இன்னும் ஒன்னு சாப்பிட்டுக்கோ.
போடணும். ம்.
சரி, அதை கொடு.
ம். ம்.